Hi friends, welcome to Study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் கண்ணோட்டம் அதிகாரத்தில் இருக்க குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான உண்டி இவ்வுலகு. அதாவது இதனுடைய பொருள், கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய அழகு இருப்பதால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. சொற்பொருள், கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், அன்பு. காரிகை அழகு, உண்டில் அப்படின்னா அழியாமல். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலர் உண்மை நிலக்குப் பொறை. பொருள், உலக நடைமுறை என்பது கண்ணோட்டத்தினால் நடந்து வருவதே. ஆகவே கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இருப்பது உலகிற்கு வீண் சுமைதான். சொற்பொருள், அஃதிலர் அப்படின்னா புகழ் இல்லாதவர், பொறை அப்படின்னா பொறாமை இல்லாதவர். பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள், பொருளோடு பாடல் பொருந்தவில்லை என்றால் அந்த இசையினால் பயனில்லை. அது போலவே கண்ணோட்டத்தோடு அமையாத கண்களாலும் பயனில்லை. உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள், தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதைத் தவிர உடையவனுக்கு என்ன நன்மையை தரும்? பண் அப்படின்னா இசை, என்னாம் அப்படின்னா என்ன பயன், உள போல தேவையான போல, எவன் வேறென்ன. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். பொருள், கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணம் கண்ணோட்டமே. அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லை என்றால் அது புண் என்றே சான்றோர்களால் கருதப்படும். புண் அப்படின்னா காயம். மண்ணோடு இயைந்த மரத்தனையார் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இதனுடைய பொருள், கண்ணோடு பொருந்தியவராக இருந்தும் கண்ணோட்டம் ஆகிய செயல்களை செய்யாதவர்கள் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்தை போன்றவர்கள் ஆவர். சொற்பொருள், இயைந்த புகழ், ஓங்கு புகழ் ஒழுங்கு, பொருந்தி அடைந்து பொருந்திய அடைத்து அப்படின்னா பொருந்தி. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண்கள் இருந்தாலும் குருடர்களே. கண்ணுடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாமல் இருப்பது என்பது பொருத்தமில்லை. சொற்பொருள் இல்லவர் அப்படின்னா இல்லாதவர், இன்மை துன்பம். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ்வுலகு. பொருள் தொழிலே கெடுதல் ஏற்படாமல் எவரிடமும், தொழிலிலே கெடுதல் ஏற்படாமல் எவரிடமும் கண்ணோட்டத்துடன் நடந்து கொள்ள வல்லவர்களுக்கு இவ்வுலகம் உரிமை உடையதாகும். சொற்பொருள் கருமம் அப்படின்னா செயல், உடைத்து உடையது, சிதையாமல் தொடாமல், கண்ணும் இடத்திலும் ஒருத்தாரும் பண்பினர் கண்ணும் கண்ணோடிப் பொறுத்தாரும் பண்பே தலை. பொருள் தம்மை வருத்தும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தையும் பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்ததாகும். சொற்பொருள் ஒருத்தர் அப்படின்னா தம்மை வருத்துபவர், பண்பு தன்மை, தலை சிறந்தது. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். பொருள் விரும்பத்தக்க கண்ணோட்டம் எனும் நாகரீகத்தை விரும்பும் சான்றோர்கள் பழகியவர் நஞ்சை பெய்வதைக் கண்டாலும் அதனை உண்டு அமைவார்கள். நஞ்சு விஷம், நயம் விருப்பம், பெயக்கண்டும் இடுவதைக் கண்டும், அமைவர் பொருந்தி இருப்பர். இதோடு இந்த வீடியோ முடிச்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.